பாடங்களில் சந்தேகங்கள் ஏற்படும் போது ஆசிரியர்களிடம் தயங்காமல் கேட்டு அதனை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பொதுத் தேர்வு குறித்து எந்தவித அச்சமும் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடாது என பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத இருக்கும் மாணவர்களுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவுரை வழங்கினார். அரியலூர் மாவட்டம் விளந்தை ஊராட்சியில் ஒரே பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளிகளில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பள்ளி உள்கட்டமைப்பு வசதிகளை பார்வையிட்டார். மைதானம் மேம்பாட்டிற்கும் பள்ளி வளாக மேம்பாட்டிற்கும் உடனடி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அப்பள்ளிகளில் உள்ள பயன்பாட்டில் இல்லாத கட்டடங்களின் நிலை குறித்து கவனத்தில் கொண்டு உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட கல்வி அலுவலரிடம் அறிவுறுத்தினார். மேலும் கட்டிட இடிபாடுகளை அகற்றும் பணிகளை மேற்கொள்ளும் போது கவனமாக மேற்கொள்ளவும் அறிவுறுத்தினார். தொடர்ந்து மாணவர்களின் பாட புத்தகத்தினை வாசிக்கச் சொல்லி அவர்களின் வாசிப்பு திறனை ஆய்வு செய்தார். பள்ளி மாணவ மாணவியருடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்துரையாடினார். அப்போது பொதுத் தேர்விற்கு நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெற்று கல்லூரியில் சேர வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும். பாடங்களில் சந்தேகங்கள் ஏற்படும் போது ஆசிரியர்களிடம் தயங்காமல் கேட்டு அதனை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பொதுத் தேர்வு குறித்து எந்தவித அச்சமும் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் அரையாண்டு தேர்வுகளிலேயே முழு பாடத்திட்டங்களும் தேர்வு நடத்தப்பட்டுள்ளது. எனவே பொதுத் தேர்வினை சிறப்பான முறையில் எழுதி நல்ல கல்லூரியில் சேருவதை மட்டுமே இலக்காக கொள்ள வேண்டும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுரை வழங்கினார். ஆய்வின் போது மாவட்ட பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
மூணு மாதம் தான் உங்களுக்கு. ஜனவரி பிப்ரவரி டூ மந்த்ஸ் தான் உங்களுக்கு இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வந்துடும். அந்த ரிவிஷன் எக்ஸாமில் நீங்கள் வந்து உங்களுக்கு ரிவைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் படித்ததை உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்து இப்போ நீங்கள் கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் இந்த ரிவிஷன் எக்ஸாம்லாம் முடிஞ்சு நீங்கள் மார்ச் ஃபஸ்ட் நீங்கள் மெயின் எக்ஸாமுக்கு போகும்பொழுது உங்களுடைய ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க ஸ்டடீஸில் மட்டும்தான் இருக்கணும். எப்படியாச்சும் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கிட்டு ஒரு நல்ல காலேஜில் நீங்கள் சேர்ந்துருங்க போதுங்க. இந்த காலேஜில் நீங்கள் சேர்ந்து அடியெடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட லைஃபே மாறிடும். ஏன்னா அதுக்கப்புறமேட்டு அந்த நீங்கள் எந்த காலேஜில் சேர போகிறீங்களோ அந்த காலேஜில் நடக்கிற கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக உங்களுக்கு உடனடியாக ஃபைனல் இயர்லேயே உங்களை வந்து வேலைக்கு எடுத்துக்குவாங்க. ஆல்மோஸ்ட் உங்கள் லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அமையும். ஆனால் அதுக்கு முதல் படி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டுவெல்த்து இந்த போர்டு எக்ஸாம் தான். அதனால் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் இப்போ வரைக்கும் இருந்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, டீச்சர்ஸ்கிட்ட கேளுங்க. ஏன்னா உங்களுடைய சந்தேகத்தை கேட்கறதுக்காக நீங்கள் வர இடம் தான் இது. உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்கான வேலை தான் டீச்சர்ஸோட வேலை. தைரியமாக எழுதுங்க, பயந்துக்கிட்டு பதஷ்டப்பட்டு இருக்காது. உங்களுடைய அந்த பயத்தை போக்குறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்லேயே ஃபுல் போர்ஷன்ஸ் வச்சுட்டோம். ரிவிஷன் எக்ஸாம் ரெண்டு ரிவிஷன் எக்ஸாம் உங்களுக்கு நடக்க போகுது. இதில் அட் the maximum என்னென்னலாம் நீங்கள் வந்து உங்களுடைய திறமையை காட்ட முடியுமோ அதை நீங்கள் காமிச்சிருங்க. ஸோ மார்ச் ஃபஸ்ட்லேருந்து வரக்கூடிய போர்டு எக்ஸாமில் எல்லோரும் நல்ல விதத்தில் தேர்ச்சி பெறுங்க. நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல கல்லூரியில் சேர்றதை ஒரு இலக்காக வச்சுட்டு படிங்க. All the best.